siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே அண்ணாமலை ஏற்கனவே மனோஜோட வாழ்க்கையை பற்றி யோசிச்சு ரொம்பவே மனவேதனையில் இருக்காரு. அந்த சமயம் மனோஜோட ஃப்ரெண்ட் முத்துவோட வீட்டுக்கு வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்கிறாரு. போலீஸ் வந்து மனோஜை கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நீங்கள் வந்தால் தான் மனோஜை கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் கேட்டு தாங்க முடியாத இங்கே அண்ணாமலையும் முத்து நானும் வரேன் அப்படின்னு சொல்லும்போது, வேண்டாம்ப்பா, நீங்கள் ஏற்கனவே ரொம்ப மனவேதனையில் இருக்கீங்க, நீங்கள் இருங்கப்பா பார்த்துக்கலாம், நான் போய் ம மனோஜை கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும்போது, மனோஜும் என் பையன்தான், இப்போ அவன் இருக்கிற நிலமையில நான் அவனுக்கு எப்பயுமே துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் அண்ணாமலையும் போலீஸ்கிட்ட மனோஜை பற்றி பேசி கூட்டிகிட்டு வர்றதுக்காக கிளம்பி போகிறாங்க. அங்கே போன அண்ணாமலை மனோஜோட நிலமையை பார்த்து கண் கலங்கி போய் நிற்கிறாரு. என் பையனை அவன் ஆசைப்பட்ட மாதிரிலாம் படிக்க வச்சு வாழ்க்கையவும் நான் ஆரம்பித்து கொடுத்தேன். ஆனால் அவன் இருக்கிற நிலமையை பாரு முத்து, இப்படிலாம் மனோஜுக்கு நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ரோகிணியும் வீட்டில் இல்லை, மனோஜையும் பாரு எப்படி இருக்கான்னுட்டுன்னு சொல்லி மனோஜை அங்கே போலீஸ்கிட்ட பேசி ஒரு வழியாக முத்துவும் அண்ணாமலையும் கூட்டிகிட்டு வர உடனே அங்கேருந்த போலீஸ் சொல்கிறாங்க, என்னதான் வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் இப்படியா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போகிற வர வழியில் பிரச்சனை செய்கிறது, உங்கள் பையன்கிட்ட சொல்லி கொஞ்சம் புரிய வைங்க அப்படின்னு சொல்லியே அனுப்புகிறாங்க. வீட்டுக்கு வந்த அண்ணாமலையும், என்ன மனோஜ் இதெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்க, முத்து தான் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்து வீட்டில் பிரச்சனை செய்வான், ஆனால் நீ இப்போ வெளியில் பிரச்சனை செய்ய ஆரம்பிச்சிட்டியே, ஏன் மனோஜ் இப்படி செஞ்சேன்னு கேட்குறாரு. அதுக்குடனே மனோஜும், என்னப்பா சொல்கிறது, நான் ரொம்ப நம்பிக்கையாக இருந்த ரோகிணி என்னை ஏமாத்திட்டாளேப்பா, என்னால் இதை வெளியிலையும் சொல்ல முடியாமல் மன வேதனையில் தான் இப்படி செஞ்சிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு இங்கே மனோஜ் ரொம்பவே அழுகும்போது உடனே இங்கே மீனா சொல்கிறாங்க, இங்கே நடக்கிற பிரச்சனை அத்தைக்கு தெரியாமல் அவங்க பாட்டுக்கு பார்வதி அத்தை வீட்டில் இருக்காங்க. பிரச்சனையை சமாளிக்கணும்னா எல்லாரும் ஒரே இடத்துல இருக்கணும், ஆனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தால் எப்படி தான் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு எனக்கு தெரியல. இதில் மாமா தான் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு முத்துக்கிட்ட சொல்ல உடனே முத்துவும் மீனா கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு தான் மீனா சொன்னேன் பாட்டியை வர வைக்கலான்னு, நீ கேட்டியா? மாமா கிட்ட கேளுங்க, பாட்டி வந்ததுக்கப்புறமா அப்புறம் மாமா திட்டக்கூடாதுன்னு சொன்னியே. என் அப்பாவும் பதில் பேச முடியாமல் இப்படி அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. என் அம்மா யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, என் பாட்டி வந்து வெளுத்து வாங்கினா மட்டும்தான் மனசு மாறி வீட்டுக்கு வருவாங்க. இந்த ரோகிணியவும் இந்த மனோஜையும் ஒன்று சேர்க்க வேற வழியே இல்லை, யார்கிட்டையும் கேட்க வேண்டாம், பாட்டிக்கிட்ட நான் ஃபோன் பண்ணி வர வைக்கிறேன், இல்லைன்னா நானே போய் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மீனாவும், நானும் அதாங்க நினச்சேன், பாட்டி வந்தால் பிரச்சனையாகும்னு முதல்ல யோசிச்சு தான் வேண்டான்னு சொன்னேன், ஆனால் இப்போ பாட்டி வராமல் இந்த பிரச்சனை முடியாது போல. ஒரு பக்கம் ரோகிணி தனியாக இருக்காங்க, ரோகிணியை நினச்சி மனோஜ் மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்காரு, தன்னுடைய பையனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு அண்ணாமலை மாமாவும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதை எதை பற்றியும் யோசிக்காம அத்தை இன்னும் கோவத்தில் இருக்கிறாங்க, நாம மட்டும் என்னங்க செய்ய முடியும், பாட்டி வந்தாதான் முடியும் போல அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே முத்துவும், நீ இரு, நான் போய் பாட்டியை கூட்டிகிட்டு வந்துடுறேன், அப்பாவை நல்லா பார்த்துக்க மீனான்னு சொல்லிட்டு முத்து கிளம்பி போறாரு. முத்து பாட்டியை கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஊருக்கு கிளம்பி போக முத்து வராருன்னு எதிர்பார்க்காத பாட்டியும் முத்து வந்த உடனே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
என்ன முத்து ஃபோன் கூட பண்ணாமல் சொல்லாமல் வந்திருக்க, நீ எல்லாரும் நல்லா தானே இருக்காங்கன்னு கேட்க, பாட்டி எல்லாரும் நல்லா தான் இருக்காங்க, உங்களை பார்த்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் சொல்லிட்டு போகணுமேனு வந்தேன், நீங்கள் என் கூட கிளம்பி வரணும் பாட்டின்னு சொல்ல, என்ன அவ்வளோ வேலையும் விட்டுட்டு அங்கே வர கூப்பிட்றேன்னா ஏதாவது பிரச்சனையாக தான் இருக்குமோ அப்படின்னு யோசிச்சுட்டு பாட்டி என்ன ஏதுன்னு கேட்க நடந்த எல்லாத்தையுமே முத்து சொல்கிறாரு. பாட்டி அந்த ரோகிணி நாம் நினச்ச மாதிரி அவங்க வந்து பெரிய பணக்கார வீட்டு பொண்ணெல்லாம் இல்லை, அவங்க சொன்னது எல்லாமே பொய் தான். அம்மாவை இப்படி நம்ப வச்சு ஏமாத்துனதுனால உண்மை தெரிஞ்ச உடனே ரோகிணியை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க. ரோகிணியை நினச்சி தாங்க முடியாத மனோஜ் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். தான் பையனோட வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சேன்னு அப்பாவும் ரொம்பவே மனசு வேதனைப்பட்டு அழ ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அம்மா எதை பற்றியும் யோசிக்காம பார்வதி அத்தை வீட்டில் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இடத்துல இருந்தா எப்படி பாட்டி இந்த பிரச்சனையை சமாளிக்கிறது, பிரச்சனைக்கு தான் முற்றுப்புள்ளி வைக்கிறது? யாரும் நான் கேட்குற நிலமையிலையும் இல்லை. நீங்கள் வீட்டுக்கு வந்தாதான் எல்லாரும் ஒத்துமையாக வாழ முடியுன்றது தான் நாங்கள் யோசிச்சு உங்களை பார்க்க வந்தோம் பாட்டின்னு சொல்ல, இதை கேட்ட பாட்டி என்ன முத்து சொல்கிற, அப்போ உங்கள் அம்மா ஆசை ஆசையாக பணக்கார மருமகனை கூட்டிகிட்டு வந்த ரோகிணி பெரிய பணக்கார வீட்டு பொண்ணு இல்லையா, அவ சொன்னது எல்லாமே பொய் தானா, அப்போ மனோஜோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு கேட்குறாங்க. அதான் பாட்டி எனக்கும் ஒன்றும் புரியல, மனோஜ் வேற தேவையில்லாமல் ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பித்து போலீஸ்கிட்ட வேற மாட்டிக்கிட்டான், இதெல்லாம் பார்த்து அப்பாவால் தாங்கிக்க முடியல பாட்டி அப்படின்னு முத்து சொல்ல, அதுக்குடனே பாட்டி கண் கலங்கிக்கிட்டே, என் பையன் அண்ணாமலையை அந்த விஜயா தான் நிம்மதியாக வாழ விட மாட்டேங்கிறான்னு நினச்சேன், நீங்களாவது அவனை பார்த்துப்பீங்கன்னு நினச்சா உங்கள் எல்லாரோட வாழ்க்கையிலையும் இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்துருச்சு. ஆனால் மனோஜோட வாழ்க்கை இப்படி ஆனதுக்கு காரணம் சொல்லப்போனால் ரோகிணியாக இருந்தாலும் விஜயாவும் தானே. விஜயா கொஞ்சம் பொறுப்பாக இருந்திருந்தா ரோகிணி யார், அவங்க குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்கன்ற உண்மை முன்கூட்டியே தெரிஞ்சு இந்த கல்யாணத்தை செஞ்சு வைக்காமையாவது இருந்திருக்கலாம். யார் சொல்லியும் அந்த விஜயா தான் கேட்க மாட்டாளே, அவளுக்கு பணம் தானே முக்கியம், அதனால தான் இந்த நிலமையில மனோஜோட வாழ்க்கை இருக்குது. இப்போ நான் வந்து மட்டும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. பாட்டி என்னதான் இருந்தாலும் பார்லலமா பெரிய தப்பே செஞ்சிருந்தாலும் மனோஜுக்குன்னு ஒரு வாழ்க்கை அமைஞ்சதுக்கு அப்புறமா ரோகிணியை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதும் சரியில்லை தானே. அவங்கள வர வச்சு பேசி புரிய வச்சு எப்படியாவது அந்த ரோகிணியும் எங்கள் வீட்டுக்கு வரணும், அம்மாவும் எங்கள் வீட்டுக்கு வரணும், நீங்கள் தான் பாட்டி இது எல்லாத்துக்குமே சரி செய்ய முடியும், நீங்கள் வாங்க பாட்டின்னு சொல்ல, முத்து இங்கே நிறைய வேலை இருக்குது, இருந்தாலும் அண்ணாமலைக்காக நாங்கள் வரேன், என் பையன் மனசு வேதனைப்பட்டு அழுதான்னு நீ சொன்னதை கேட்டு என்னால் தாங்க முடியல. இந்த விஜயாவுக்கு அண்ணாமலையை கல்யாணம் பண்ணி வச்சு ஒவ்வொரு நாளும் நானும் அண்ணாமலையும் மனசு வேதனையோடு தான் இருக்கிறோம். நான் வந்து சரியான பாடம் புகட்டுறேன். அப்போ தான் விஜயாவுக்கு ஒரு மாமியார்னா எப்படி இருக்கணும், எப்படி எல்லார்கிட்டையும் நடந்துக்கணுன்ற புரிதலே வரும் போல. எவ்வளோ சொன்னாலும் திருந்தாத விஜயாவுக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு முத்து நடந்த எல்லாத்தையும் சொல்லி புரிய வைக்க போய் அண்ணாமலையோட மன வேதனையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட பாட்டி அங்கே வந்து முத்துவோட வீட்டுக்கு வர சம்மதிக்கிறாங்க. முத்துவும் பாட்டியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அண்ணாமலை சாப்பிடாம கண் கலங்கி போய் உட்காந்துருக்க மீனா சொல்கிறாங்க, மாமா கொஞ்சமாவது சாப்பிடுங்க, இப்படியே சாப்பிடாம இருந்தா என்ன ஆகிறது மாமா? அத்தை தான் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாங்க. நீங்கள் வீட்டில் நடந்த பிரச்சனையவே யோசிச்சுட்டு இருந்தா சரிப்பட்டு வருமா?
அத்தை கண்டிப்பாக வீட்டுக்கு வருவாங்க, கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போதே இங்கே பாட்டியை கூட்டிகிட்டு வராரு முத்து. பாட்டியும் அண்ணாமலை அப்படின்னு சொல்லிக்கிட்டே கண் கலங்கிக்கிட்டு வர, அம்மா நீங்களா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அண்ணாமலை, வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, நீ ஏன் என்கிட்ட எதையுமே சொல்லலை, ஃபோன் பண்ணாலும் எடுக்காமல் இருந்தால் என்ன அண்ணாமலை அர்த்தம்? முத்து என்னை பார்க்க வந்து எல்லா உண்மையும் சொன்னான், அதுக்காக தான் நான் வீட்டுக்கே வந்திருக்கேன். ஆமாம், அந்த விஜயா என்ன பார்வதி வீட்டில் போய் இருக்காளாம், வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்குன்னா ஏதோ பரவாயில்ல செஞ்ச தப்பெல்லாம் செஞ்சுட்டான்னு மன்னிச்சு மருமகளாக ஏற்றுக்கிட்டு இந்த குடும்பத்தை நல்லபடியாக நடத்தாமல் அவங்க பார்வதி வீட்டில் போய் இருந்தால் பிரச்சனை எல்லாம் சரியாயிருமா? முதல்ல விஜயாவுக்கு ஃபோன் பண்ணி நான் வந்திருக்கேன்னு சொல்லி இங்கே கிளம்பி வர சொல்லு, இல்லைன்னு வையி விஜயாவுக்கு சரியான பாடம் புகட்டிடுவேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு அண்ணாமலையும் நான் யாருக்கும் ஃபோன் பண்ணலை, நான் விஜயாவை கோவப்பட்டு அங்கே வீட்டை விட்டு வெளியில் போக சொல்லலை, அவளாக தேவையில்லாமல் ரோகிணியை வெளியில் அனுப்பி ரோகிணி சொல்ல வரதை புரிஞ்சிக்காம பார்வதி வீட்டில் போய் இருக்கா, இதில் நான் என்னம்மா சொல்ல முடியும்? நான் சொல்கிறத இந்த வீட்டில் நடக்க மாட்டேங்குதே, அந்த முடிவெடுக்கிறது எல்லாமே விஜயா, அதனால தான் மனோஜோட வாழ்க்கை இப்போ இந்த நிலமையில வந்து நிற்குது. முன்னாடியே நம்ம சொன்ன பேச்சை கேட்டிருந்தா ரோகிணி இந்த வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்க மாட்டா, இப்படி ரோகிணி மூலமாக குடும்பமே ஏமாந்து நிற்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பாட்டியும் அதே தான் நானும் சொல்கிறேன், ரோகிணி இந்த வீட்டுக்கு முதல்லையே சரியான மருமகளாக இருக்க மாட்டா, இந்த கல்யாணம் வேண்டான்னு விஜயா கிட்டே எவ்வளவோ எடுத்து சொன்னேன், பணம் தான் முக்கியம், பணக்கார வீட்டு பொண்ணை தான் என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு விஜயா ரொம்ப ஆசைப்பட போய் தான் இப்படி ஏமாந்து போய் நிற்கிறா. இதில் மனோஜ் வேற ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டானா, புது புதுசாக பழக்கத்தை வேற கற்றுக்கிறானா, ஏது அந்த ரோகிணியை நினச்சி அவள் ரொம்ப நல்ல மருமகளாக இருந்ததுனால இப்படி ஒவ்வொருத்தரும் அவளுக்காக சாப்பிடாம இருக்கிறது, வீட்டை விட்டு வெளியில் போகிறதுன்னு ஒவ்வொன்றா செஞ்சிட்ருக்கீங்க. நான் வந்துட்டேன்ல, நீ இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும், நீ கவலைப்படாமல் இந்த சாப்பாடை வாங்கி முதல்ல சாப்பிடு அண்ணாமலை அப்படின்னு அண்ணாமலைக்கு சாப்பாடெல்லாம் பாட்டி ஊட்டி விடுறாங்க. அண்ணாமலையும் பதில் பேசாமல் அழுதுகிட்டே இருக்காரு. உடனே முத்து, நீ முதல்ல பார்வதிக்கு ஃபோன் பண்ணு, நானே விஜயா கிட்ட பேசுகிறேன், விஜயா வரலன்னா அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இங்கே முத்துவும் பார்வதிக்கு ஃபோன் பண்ணி, பார்வதி அத்தை அம்மா அங்கே தானே இருக்காங்கன்னு கேட்க, ஆமாம் முத்து, நான் எவ்வளவோ சொல்லிட்டேன், அங்கே உன் வீட்டுக்கு போ, உன் பசங்க எல்லாரும் தனியாக இருப்பாங்க, அண்ணாமலை அண்ணன் ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருப்பாருன்னு, ஆனால் ரொம்ப அடம்பிடிக்கிறா விஜயா அப்படின்னு சொல்ல, அம்மா கிட்ட ஃபோனை கொடுங்க, அப்புறம் கண்டிப்பாக கிளம்பி வருவாங்க அத்தை அப்படின்னு முத்து சொல்கிறாரு. சரி முத்து இரு அப்படின்னு ஃபோனை கொண்டு போய் இங்கே பார்வதி விஜயா கிட்ட கொடுக்க, இந்த பக்கம் இருந்து இங்கே முத்துவும் பாட்டி அம்மா பேசுகிறாங்க பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது, என்ன விஜயா அப்படின்னு பாட்டி பேச ஆரம்பிக்க, உடனே விஜயாவும் அத்தை நீங்களா, நீங்கள் எங்கத்த இருக்கீங்க அப்படின்னு கேட்க, நான் உன் வீட்டில் தான் இருக்கேன், ஆனால் நீ எங்கே இருக்க, உன்னை தேடி நாங்கள் வரணுமா என்ன, ஃபோன் பண்ணி கூப்பிட்டாதான் உன் வீட்டுக்கு வருவியா, செஞ்ச தப்பெல்லாம் நீயும் ரோகிணியும் மன்னிப்பு கேட்டு நம்ம வீட்டில் இருக்காம பிரச்சனை செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு கிளம்பி போயிருக்க, இப்போ உடனே நீ வீட்டுக்கு வரணும், அப்படி இல்லை நான் என்ன முடிவெடுப்பேன்னு உனக்கு தெரியும்ல, கிளம்பி வா விஜயா, நான் ஃபோனை வைக்கிறேன்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப கோவமாக ஃபோனை வச்சிடுறாங்க. அங்கே உடனே பார்வதியும், என்ன விஜயா இவ்வளோ நேரம் கோவமாக இருந்த, இப்போ என்னவோ பதட்டமாக இருக்க, யார் ஃபோனில் பேசுனதுன்னு கேட்க, என் மாமியாரை வேற வர வச்சிருக்காங்க. இன்னும் அங்கே என்ன பிரச்சனை நடக்க போதோ தெரியல. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே ஊர்லேருந்து என் மாமியார் வந்துடுறாங்க. அவங்க வந்து செய்கிற பிரச்சனையை தான் என்னால் தாங்கிக்க முடியாது. இப்படி நடக்கிறதுக்கு காரணம் அந்த முத்து மீனாவாக தான் இருக்கும். நான் இப்போ வீட்டுக்கு போயே ஆகணும் பார்வதி, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கே விஜயா பாட்டி மேலே உள்ள பயத்தில் அங்கேருந்து கிளம்பி வந்துடுறாங்க. இதை பார்த்த பார்வதி நினைக்கிறாங்க, விஜயாவுக்கே இப்படி ஒரு பயத்தை கொடுக்குற மாமியார் இல்லைன்னா விஜயாவையும் கையில் பிடிக்க முடியாது. முத்து மீனா யோசிச்சு நல்லதாக தான் ஒரு முடிவெடுத்திருக்காங்க. ஊர்லேருந்து மாமியார் வந்த பயத்தில் விஜயாவும் இங்கேருந்து கிளம்பிட்டா. ஒரு வழியாக ரோகிணி செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டா அதுவே போதும் அப்படின்ற மாதிரி பார்வதி யோசிக்கிறாங்க. இங்கே அண்ணாமலை மனோஜை கூப்பிட்டு உன் பாட்டி வந்திருக்காங்க அப்படின்னு சொல்ல ரொம்ப சோகமாக மனோஜ் வராரு. இதை பார்த்த பாட்டியும், என்ன மனோஜ் இதெல்லாம், நீ போய் ட்ரிங்க்ஸ் பண்ணுறேன்னு முத்து சொன்னதை கேட்டு என்னால் நம்ப முடியல. ஏன் இந்த வேலையெல்லாம் முத்து செய்கிறது பத்தாதுன்னு நீயும் ஆரம்பிச்சிட்டியா? இப்போ என்ன பிரச்சனை உனக்குன்னு கேட்க, எனக்கு அந்த ரோகிணி தான் பிரச்சனை. அவளை கல்யாணம் பண்ணது தான் தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டு இப்படி த தெரியாமல் செஞ்சிட்டேன் பாட்டி. அது மட்டும் இல்லை, அந்த ரோகிணி என்னை ஏமாத்திட்டா, நம்ப வச்சு என்னையும் நம்ம குடும்பத்தையும் ரொம்பவே ஏமாத்திட்டா. அதை என்னால் தாங்கிக்க முடியல பாட்டி அப்படின்னு மனோஜ் சொல்லிட்டு இருக்கும்போதே அங்கே விஜயாவும் ரொம்ப பதட்டமாக வராங்க. அத்தை நீங்கள் எதுக்கு வந்தீங்க? நீங்கள் சொல்லாமல் வந்திருக்கீங்க போல அப்படின்னு கேட்க, ஏன் விஜயா, என் பையனோட நிலமையை பார்த்து நான் வரக்கூடாதா? உனக்கு தான் உன் பசங்களை பற்றி அக்கறையும் இல்லை பாசமும் இல்லை. என் பையன் அண்ணாமலை கண் கலங்கி இருக்கான்னு முத்து சொன்னதை கேட்டு என்னால் தாங்க முடியல. அதனால தான் கிளம்பி வந்துட்டேன். வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை போனால் ஒரு நல்ல மாமியாராக இருந்து நீ அதை சமாளிச்சிருக்கணும். இல்லை உன்னால் எதுவும் செய்ய முடியலன்னா எனக்காவது ஃபோன் பண்ணி இங்கே என்ன நடக்குதுன்னு சொல்லியிருக்கணும். நீ பாட்டுக்கு பார்வதி வீட்டில் போய் உட்காந்துருந்தா வீட்டில் என்ன வேணாலும் நடக்கட்டும்னு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருந்தால் என்ன அர்த்தம்? உன்னை பார்க்கறதுக்கு ஊர்லேருந்து நான் கிளம்பி வரணுமா என்ன? சரியில்லை விஜயா, நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. நல்ல மருமகளை கொஞ்சம் கூட கவனிக்காம இந்த மீனாவை எவ்வளோ அவமானப்படுத்தின. ஏதோ உன் மருமக ரோகிணி தான் பெரிய பணக்கார வீட்டு பொண்ணுன்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினதுக்கு தான் உனக்கும் உன் பையன் மனோஜுக்கும் இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. அப்போ இதெல்லாம் உங்களால் வந்த பிரச்சனைன்னு நீ தான் சமாளிக்கணும். இங்கே அண்ணாமலை பேச்சையும் கேட்காம நீ பாட்டுக்கு வெளியில கிளம்பி போனா இதெல்லாம் பார்த்துட்டு என்னால் சும்மா இருக்க முடியாது. ஆமாம், பிரச்சனையை ஆரம்பிச்சது நீ தானே, அப்போ பிரச்சனைக்கும் நீ தான் முற்றுப்புள்ளி வைக்கணும். முதல்ல ரோகிணியை வர சொல்லு, அவ பக்கம் என்ன நியாயம் இருக்குன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறமா என்னதான் இருந்தாலும் ரோகிணி இந்த வீட்டோட மூத்த மருமக, அவ மனோஜ் கூட ஒன்று சேர்ந்து வாழ்றது தான் சரியே தவிர்த்து அவளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா உன் பையன் மனோஜ் இப்படி தான் நல்லா ட்ர முத்து மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அங்கே இங்கேன்னு அவன் பிரச்சனையை கொண்டு வந்து நிற்பான். அதுக்கப்புறம் போலீஸை பார்க்க தான் அண்ணாமலை போயிட்டு போயிட்டு வரணும். இதெல்லாம் தேவையா? உன் பையன் வாழ்க்கையை பற்றி என்னைக்கும் நீ யோசிக்கவே மாட்டியா? அப்படி யோசிச்சிருந்தா நீ எங்கள் பேச்சை கேட்டிருப்ப. ரோகிணி மனோஜ் கல்யாணத்தப்பையும் நாங்கள் சொன்னதை நீ கேட்கல, இப்பையும் நீ எங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிற. அதனால தான் இப்படி வீட்டை விட்டு போய் பார்வதி வீட்டில் உட்காந்துட்டு இருக்க. அண்ணாமலையோட மனைவியாக இருந்து அண்ணாமலைக்குன்னு என்ன நல்லது செஞ்சிட்ட? கொஞ்சமாவது அவன் பேச்சை கேட்க வேண்டாமா? அதனால தான் உன்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறதுக்கு அங்கேருந்து கிளம்பி வந்தேன். இப்போவே ரோகிணி இங்கே வரணும்னு சொல்ல, அதுக்குடனே விஜயாவும், அத்தை என்னை தப்பாக நினைக்காதீங்க, இந்த முத்துவும் மீனாவும் தான் உங்களை வர வச்சு என்ன அவமானப்படுத்தணும்னு நினச்சிருப்பாங்க.
ரோகிணி என்னவோ சரியாக விசாரிக்காம மனோஜுக்கு கல்யாணம் பண்ணது ஏன் தப்பு, ஆனால் பொய் சொல்லி ஏமாத்துறது அந்த ரோகிணி தானே. அப்போ அவளை எப்படி நம்பி இந்த வீட்டுக்கு மருமகளாக நான் மறுபடியும் வர வைக்கிறது? அவள் செஞ்ச தப்பை என்னால் ஏற்றுக்க முடியாது. அவள் சாதாரண தப்பா அதை செஞ்சுருக்கா. அது மட்டும் இல்லாமல் எனக்கிட்டையும் மனோஜ்கிட்டையும் என் அப்பா பெரிய பிஸ்னஸ்லாம் செய்கிறாரு, அவருடைய சொத்தெல்லாம் கிடைக்க போகுதுன்னு சொல்லி சொல்லி ஒவ்வொரு முறையும் ஏமாத்திட்டே இருந்த அந்த ரோகிணி என் முகத்தில் இனி முழிக்கக்கூடாது, இந்த வீட்டுக்கு அவள் மருமகளாக வரவும் கூடாது. நீங்கள் என்ன சொன்னாலும் அவளை நான் மருமகளாக இனி ஏற்றுக்க போகிறதே இல்லை அத்தை அப்படின்னு ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. உடனே இங்கே பாட்டியும், நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, நான் இங்கே வந்ததுக்கப்புறமா நான் சொல்கிறது தான் நீ கேட்கணும், நீ பேசுகிற எதையும் கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி மனோஜ் நீ ஏன் வரவை, அப்படி இல்லைன்னா ரோகிணி எங்கே இருக்கான்னு போய் பார்த்து முதல்ல கூட்டிகிட்டு வா. ரோகிணியும் உன்ன மாதிரி தான் மனசு வேதனைப்பட்டுட்டு இருப்பா. இப்படி ரோகிணி பொய் சொன்னதுக்கு காரணம் நீ தானே விஜயா. பணம் தான் முக்கியம்னு ஆசைப்பட்டு அந்த பார்வதி கிட்ட பணக்கார வீட்டு மருமகளா பாரு, மனோஜுக்கு அப்படிப்பட்ட பொண்ணை பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நீ தானே ஆசைப்பட்டு சொன்ன. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட ரோகிணி இப்போ மனோஜ் கூட வாழணும்னு ஆசைப்பட்டு பொய் சொல்லிட்டா. ஓ மருமக உன்ன மாதிரி தானே இருப்பா, அவ மட்டும் என்ன நல்லவளாவா இருக்க போறா? அதான் பொய் சொல்லி குடும்பத்தையே ஏமாத்திருக்கா. இப்போ நீ மனசு வேதனைப்பட்டு என்ன பிரயோஜனம்? மனோஜோட வாழ்க்கையை பற்றி யோசிக்க வேண்டாமா? இன்னைக்கு போலீஸ் மூலமாக அவமானப்பட்டு வந்த மனோஜ் மறுபடியும் அங்கே பிஸ்னஸ் எல்லாம் கவனிக்காம தன்னுடைய வேலையை பார்க்காம இப்படியே ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருந்தா அவன் வாழ்க்கையை பற்றி வாழ்க்கையில் என்ன ந நடக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தியா? என்ன இருந்தாலும் ரோகிணி வரட்டும், நான் பேசி புரிய வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை, இந்த கல்யாணத்துக்காக அவ இந்த பொய்யை சொன்னவ இன்னும் என்னென்ன பொய்யை சொல்லியிருக்கான்னு எனக்கு தெரியல அத்தை. அதனால தான் பயந்துக்கிட்டு அந்த ரோகிணி வேண்டவே வேண்டான்னு முடிவெடுத்திருக்கேன். பேசாமல் மனோஜுக்கு வேற கல்யாணம் செஞ்சு வைக்கலாம் அத்தை. இப்படி ஏமாத்துற மருமகளை வச்சுக்கிட்டு எத்தனை நாள் தான் இந்த வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்க முடியும்? வேண்டாம், அந்த ரோகிணி பொய் சொன்னவ, அவ இந்த வீட்டுக்கு வர வேண்டாம் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் பாட்டி சொல்கிறத கேட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாமல் பதில் பேச பாட்டி ரொம்ப கோவமா விஜயாவை அண்ணாமலை முன்னாடியே பலார் பலார்னு வெளுத்து வாங்கி, நான் சொன்னதை நீ செய், நீ சொல்கிறத கேட்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. அண்ணாமலை பேச்சையும் கேட்க மாட்டேன், என் பேச்சையும் கேட்க மாட்டேன், நீ சொன்னது மட்டும்தான் இந்த வீட்டில் நடக்கணுமா? அப்படி நடக்க போய் தானே இந்த நிலமை வந்து நிற்குது, இவ்வளோ பெரிய பிரச்சனையாயிருச்சு வீட்டில். பொறுமையாரு மனோஜ், இங்கே ரோகிணிக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே மனோஜும் மெதுவாக விஜயாவை பார்க்குறாரு. அம்மா ரோகிணிக்கு ஃபோன் பண்ணட்டுமான்னு கேட்க உடனே முத்து சொல்கிறாரு, இதே தான் பாட்டி அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு இந்த மனோஜ் திருந்தவே மாட்டிக்கிறான். அந்த பார்லலம்மா இங்கேருந்து அவமானப்பட்டு போகும்போதே இவன் போய் கூப்பிட்டுருந்தா அவங்க மறுபடியும் வீட்டுக்கு வந்திருப்பாங்க. இப்போ அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு கூட தெரியல, நாங்களா தேடி போக முடியும்? மனோஜ் முதல்ல ஃபோன் பண்ணு, அதான் பாட்டியே சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு முத்து சொல்கிறாரு. உடனே மனோஜும் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆனால் ரோகிணி வித்யாவோட வீட்டில் சாப்பிடாம இருக்க மனோஜ் ஃபோன் பண்ணதை பார்த்து அவங்களுக்கு ரொம்பவே அழுக வருது. ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. இங்கே பாரு வித்யா, மனோஜ் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வித்யாவும் எடுத்து பேசு, கண்டிப்பாக அவங்க வந்து உன்னை கூப்பிட்டுருவாங்க, நீ அந்த வீட்டுக்கு போய் எப்பயும் போல் மருமகளாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இங்கே வந்து மனோஜ் மறுபடியும் ஃபோன் பண்ணுறாரு. உடனே இங்கே ரோகிணியும் மெதுவாக ஃபோன் எடுத்து பேசுகிறாங்க. மனோஜ் என்னை மன்னிச்சிரு மனோஜ், நீ உன் அம்மா பேச்சை கேட்டுக்கிட்டு என்னை பிரிஞ்சு வாழணும்னு நினைக்காத, நான் உன்னை மட்டும்தான் நினச்சிட்டு இருக்கேன். என்னால் பார்லரில் கூட போய் வேலை பார்க்க முடியல மனோஜ், ஓ ஞாபகமாகவே இருக்குது, எப்படி மனோஜ் இருக்கேன்னு அழுதுகிட்டே கேட்குறாங்க. உடனே மனோஜும், முதல்ல நீ வீட்டுக்கு கிளம்பி வா, பாட்டி வந்திருக்காங்க, உன்கிட்ட பேசணுமா, நீ கிளம்பி வந்தாதான் என்ன ஏதுன்னு ஒரு முடிவெடுக்க முடியும். வீட்டில் எல்லாரும் கோவமாக தான் இருக்காங்க, இப்போ என் நான் எதுவும் உங்ககிட்ட பேச முடியாது, நான் ஃபோனை வைக்கிறேன்னு இதை மட்டும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு மனோஜ். இதை பார்த்த உடனே எங்கள் பாட்டி சொல்கிறாங்க, ரோகிணி ஒன்றும் வேற யாரோ இல்லை, உன்னோட மனைவி தான், நீ யாருக்கும் பயந்துக்கிட்டெல்லாம் இப்படி ஃபோன் பேச வேண்டாம், ரோகிணி கிட்ட சிரிச்சு பேசியிருக்கலாமே, அவளும் சந்தோஷமாக வந்திருப்பாள்ல அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே கொஞ்ச நேரத்தில் இங்கே ரோகிணியும் என்ன செய்யனே தெரியாமல் யோசிக்கிறாங்க. பாட்டி வேற வந்திருக்காங்க, என் மாமியார் வேற ரொம்ப கோவமாக இருப்பாங்க, அங்கே இன்னும் என்ன பெரிய பிரச்சனை நடக்க போதோ தெரியல. இருந்தாலும் மனோஜோய் ஃபோன் பண்ணி கூப்பிட்டதால அங்கே போய் நான் பார்க்க தான் செய்யணும், வித்யா நான் கிளம்புறேன் வித்யான்னு சொல்ல, சரி ரோகிணி அவங்க என்ன சொன்னாலும் கொஞ்சம் பொறுமையாயிரு, அதுக்கப்புறமா என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வித்யாவும் சொல்ல, ரோகிணி உடனே இங்கே வித்யா விஜயாவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே விஜயா ரோகிணி வரதை பார்த்துட்டு அவ்வளோ கோவமாக இருக்காங்க. ஆனால் பாட்டி சொல்கிறாங்க, ஏமா ரோகிணி நீ உண்மையாகவே பார்லரோட ஓனர் தானே, உனக்குன்னு விஜயா எவ்வளோ நல்லது செஞ்சா, வீட்டுக்கே தெரியாமல் பணத்தை ஏற்பாடு பண்ணியெல்லாம் கொடுத்தா, ஆனால் நீ பார்லரோட பேரையே மாத்துறேன்னு தெரிஞ்சு விஜ விஜயாவால் தாங்கிக்க முடியல. ஆனால் இப்போ நீ செஞ்சிருக்க வேலையெல்லாம் சரியாமா ரோகிணி? உன்னால மனோஜ் அங்கே கடைக்கும் போகாமல் நல்லா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு போலீஸில் மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நின்றுருக்கான். அண்ணாமலையும் முத்துவும் போய் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இப்படி ஒரு நிலைமை வந்ததுக்கு காரணம் நீதானம்மா ரோகிணி, எதுக்காகம்மா பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்தின அப்படின்னு கேட்கும்போது, பாட்டி நீங்களாவது என்னை புரிஞ்சுக்கோங்க, எல்லாரையும் ஏமாத்தணும்னு நான் நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மலேசியா மாமான்னு யாரையோ கூட்டிகிட்டு வந்தியே, அதெல்லாம் உண்மையா பொய் தானே? மீனா முத்து உண்மையை கண்டுபிடிக்க போய் எல்லாம் தெரிய வந்தது, இல்லைன்னா இப்போ வரைக்கும் நீ ஏமாத்திக்கிட்டே தானேம்மா இருந்திருப்ப அப்படின்னு பாட்டி கேட்க, ஆமா பாட்டி, மனோஜ் கூட சந்தோஷமா வாழணும்னு இந்த பொய்யை சொல்லிட்டேன், என்னை நீங்களாவது மன்னிச்சு ஏற்றுக்கோங்க, மனோஜ் இல்லாத வாழ்க்கையை என்னால் யோசிச்சு பார்க்க முடியாது, மனோஜ் கூட வாழணும்னு நினைக்கும் போது விஜயாத்தை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிட்டாங்க, எனக்கு இந்த வீட்டில் சப்போர்ட் பண்ண யாருமே இல்லை பாட்டி, நீங்களாவது வந்து என்னை இங்கே வர வச்சிங்களே, எனக்கு அதுவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனோஜ் என்னை மன்னிச்சிரு மனோஜ், இனி கண்டிப்பாக உங்ககிட்ட நான் பொய் சொல்ல மாட்டேன், யாரையும் ஏமாற்ற மாட்டேன் மனோஜ் அப்படின்னு சொல்லும்போது விஜயா சொல்கிறாங்க, போதும் போதும், நீ ரொம்ப நடிக்காத, நீ சொன்னதெல்லாம் நம்பி நாங்கள் ஏமாந்து நின்னது தான் இப்படி ஒரு நிலைமை என் பையனுக்கு வந்திருக்கு. இதுலேயும் ஆமாம் நீ இந்த கல்யாணத்துக்காக இந்த இந்த பொய் மட்டும்தான் சொன்னியா, இல்லை மேற்கொண்டு வேற ஏதாவது பொய் சொல்லியிருக்கியான்னு கேட்க, இல்லை ஆண்டி நான் வேற எந்த பொய்யுமே சொல்லலை, நான் இந்த பொய் சொன்னதுக்கு கூட காரணம் மனோஜ் தான். நான் பார்லரில் வேலை பார்க்குற பணம் எல்லாத்தையுமே ஆண்டி மாதம் மாதம் உங்ககிட்டயே கொண்டு வந்து கொடுத்துட்றேன், உங்களுக்கு பணம் தானே முக்கியம், என் சம்பள பணம் மட்டும் இல்லாமல் லாபமாக கிடைக்கிற பணம்னு எல்லாத்தையுமே உங்ககிட்ட கொண்டு வந்து கொடுக்குறேன், நீங்கள் என்னை மருமகளாக ஏற்றுக்கோங்க, மறுபடியும் நான் இந்த வீட்டில் சந்தோஷமாக எல்லா உரிமையோடையும் மனோஜ் கூட வாழணும் ஆண்டி அப்படின்னு அழுகுறாங்க ரோகிணி. உடனே பாட்டி விஜயாவை பார்த்து சொல்கிறாங்க, பாத்தியா பிரச்சனை வந்தால் உன்னை சமாளிக்கிறதுக்கு பணம் கொடுத்தா இங்கே நீ சமா சமாதானமாயிருவேன்னு ரோகிணிக்கு நல்லா தெரியுது. அதனால தான் மன்னிப்பு கேட்கறது மட்டும் இல்லாமல் தான் பார்லரில் கிடைக்கிற வருமானம் எல்லாத்தையும் உன்கிட்டயே கொண்டு வந்து கொடுக்கறதா சொல்கிறா. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டேயா விஜயா? உன் எண்ணம் என்னன்னு உன் மருமகளுக்கு தெரியுது. அதனால தான் உன்னை ஏமாத்திக்கிட்டே இருக்கா. பொறுப்பா நீ இருந்தா உன் மருமக எல்லாரும் உன்னை பாசமாக கவனிப்பாங்க. பணம் தான் முக்கியம்னு நினச்சா இப்படி தான் ஒவ்வொருத்தராக உன்னை ஏமாற்ற ஆரம்பிப்பாங்க. ஆமாம், நீ எப்போ தான் திருந்துவ விஜயா? உனக்கும் வயசாயிட்டே போகுது. ஆனால் மூணு மருமகளையும் ஒரே மாதிரி நீ பார்த்துருந்தா இந்த நிலமை வந்திருக்காது. மீனாவை பார்த்துட்டு தானே இருக்க. கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு முத்துவுக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கா. ஆனால் அந்த ரோகிணி நேர்மையே இல்லாமல் அண்ணாமலைக்கு சேர வேண்டிய பணத்தை எடுத்து ரோகிணிக்கு கடை ஆரம்பிச்சு கொடுத்து இப்போ வரைக்கும் நம்ம குடும்பத்தை ஏமாத்திட்டு இருக்கிறதுக்கு காரணம் உன்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், இந்த வீட்டில் வசதி வாய்ப்பான மருமக அப்படின்ற பேர் வாங்கணுன்றதுக்காக தான். எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான் விஜயா. முதல்ல நீ திருந்தணும். அதுக்கப்புறம் தான் உன் மருமக எல்லாரும் உன் பேச்சை கேட்டு நல்லபடியாக இங்கே உன் பசங்களோட வாழ்வாங்க. இப்படி ரோகிணி இங்கே மனோஜையும் உன்னையும் ஏமாத்துறதுக்கு முக்கிய காரணம் நீயும் மனோஜும் பணத்து மேலே உள்ள ஆசையில் இப்படிலாம் செஞ்சதுக்கு தான் இப்படி ஒரு வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லும்போது உடனே விஜயாவுக்கு பதில் பேச முடியல. உடனே ரோகிணி கிட்ட சொல்கிறாங்க, போதுமா ரோகிணி, நீ இனியாவது ஏமாத்தாம மனோஜ் கூட சந்தோஷமா வாழ ஆரம்பி. ஆனால் இன்னொரு முறை இப்படி உன்னால் பிரச்சனை வந்தா அப்புறம் விஜயாவோ இல்லை வீட்டில் உள்ளவங்களோ உன்னை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் சப்போர்ட் பண்ணி நான் உன்னை வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வர முடியாது, புரியுதா ரோகிணின்னு சொல்ல ரோகிணி ரொம்ப சந்தோஷமா பாட்டிக்கிட்ட நீ இப்படிப்பட்ட பொய்யை சொல்ல மாட்டேன், குடும்பத்தை ஏமாற்ற மாட்டேன் அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க ரோகிணி. உடனே விஜயா, என்னத்தை நீங்கள், நான் ஒரு முடிவெடுத்தா நீங்கள் வந்து எல்லாத்தையும் மாற்றிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்ல, குடும்பத்தில் பிரச்சனை வரக்கூடாது, எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும், அதனால் பிரச்சனை வந்தால் நாம தான் பொறுமையாக போகணும் விஜயா. பிரச்சனை செஞ்சுட்டு நீ பாட்டுக்கு அங்கே பார்வதி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டா வீட்டில் எல்லாரும் நிம்மதி இல்லாமல் இருக்கணுமா அப்படின்னு மறுபடியும் ரோகிணி மனோஜை ஒன்று சேர்த்து வைக்கிறாங்க பாட்டி. இதை பார்த்து அண்ணாமலை சந்தோஷப்படுறாரு. இங்கே மீனாவை பார்த்து இங்கே வந்து விஜயா கிட்ட சொல்கிறாங்க, உன் மருமக மீனாவோட அருமை பெருமையை இப்பயாவது புரிஞ்சுக்கோ. யார்கிட்டையும் பொய் சொல்லாமல் நேர்மையாக வேலை செஞ்சு முன்னேறிட்டு இருக்கா மீனா. ஆனால் அவளை எவ்வளோ ஏளனமாக பேசி அவமானப்படுத்தினேன். இந்த ரோகிணியை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினல்ல, அதான் இப்படி ஏமாந்து நிற்கிற. உன் மருமகளுக்கு தர வேண்டிய மதிப்பையும் மரியாதையும் கொடுத்து நல்ல மாமியாராக இரு. இல்லைன்னு வையி, உன் மருமக உன் பசங்கன்னு எல்லாரும் உன்னை விட்டுட்டு ஒரு நாள் தனி கொடுத்தனமாக போயிடுவாங்க. தனியாக போனதுக்கப்புறம் நீ தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். அதனால் பொறுமையாக இருந்து ஏதாவது வீட்டில் பிரச்சனைனா சொல்லி அவங்கள திருத்துற வழியை பாரு. அதுக்கு முதல்ல நீ திருந்தணும் விஜயா. நீ எல்லாம் ஒரு மாமியாரான்னு உன் பசங்களும் உன் உன்னுடைய மருமகளும் உன்னை பார்த்து கேள்வி கேட்டுறக்கூடாதுல்ல. அதுக்காகவாது நீ திருந்தி தான் ஆகணும், வேற வழி இல்லை. நான் இங்கே வந்ததுக்கு காரணம் உனக்கு சரியான பாடம் புகட்டணும்னு. இனியாவது அண்ணாமலை மன மனசை புரிஞ்சு நடந்துக்கோ. அண்ணாமலை பேச்சை கேட்டு வீட்டுக்கு தேவையான ஒவ்வொன்றையும் நீ செய்யணும். அண்ணாமலை பேச்சை மீறி நீயா ஒரு முடிவெடுத்த அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். இன்னைக்கு வீட்டு வேலையெல்லாம் ரோகிணியவே செய்ய வை. பணக்கார மருமகன்னு ரோகிணிக்கு தனியாக ரொம்ப இடம் கொடுத்தல்ல, இனிமேல் மீனா மட்டும் வீட்டு வேலையை செய்ய மாட்டா. ரோகிணி ஸ்ருதின்னு எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒவ்வொரு வேலையாக செய்யட்டும்.
அப்போ தான் மருமக மூணு பேருக்கும் நீ சரியான மாமியாராகவும் இருக்க முடியும். நான் இன்னும் ரெண்டு மூணு நாள் இங்கே தான் இருக்க போகிறேன் விஜயா. எனக்கு நீ முதல்ல நல்ல ஒரு மருமகளாக நடந்துக்க, அதுக்கப்புறமா மாமியாராக மாறலாம், புரியுதா அப்படின்னு வீட்டுக்கு வந்த பாட்டி மனோஜுக்கும் ரோகிணிக்கும் சொல்லி புரிய வச்சது மட்டும் இல்லாமல் விஜயாவுக்கு மீனாவோட அருமை என்னன்னு புரிய வச்சு விஜயாவுக்கு எப்படியாவது பாடம் புகட்டணுன்றதுக்காக வீட்டில் நடந்த பிரச்சனைக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வச்சு குடும்பத்தையே ஒன்று சேர்க்குறாங்க. இதை பார்த்து விஜயாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என் அத்தை வராமல் இருந்திருந்தா இந்த ரோகிணி வீட்டுக்குள்ளே வந்திருக்கவே முடியாது. அவள் செஞ்ச வேலைக்கு அவளை என்னைக்கும் மனோஜ் கூட ஒன்று சேர விடக்கூடாதுன்னு நினச்சா இப்படி மீனா முத்து என் மாமியாரை வர வச்சு நான் நினச்சதெல்லாம் நடக்க விடாமல் செஞ்சுட்டாங்களே அப்படின்னு மறுபடியும் திருந்தாமல் மீனா முத்துவால தான் பிரச்சனையெல்லாம் வருதுன்னு மீனா மேலேயும் முத்து மேலேயும் கோவமாகவே இருக்கிறாங்க விஜயா.